ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கல்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்தியம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். கரணங்களை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே சகுனி கரணத்தின் பிறந்தவர்கள் குணநலன்கள், அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? இதில் இந்த சகுனி கரணத்திலே பிறந்தவர்கள். சகுனி கரணம் என்றாலே காக்கை என்று அர்த்தம். காக்கை இதனுடைய வாகனமாகும். ஒரு சிறிய பாடல் வரியிலே இந்த சகுனி கரணத்தை பற்றிய குறிப்புகள் எப்படி அந்த சித்தர் கூறுகிறார் அப்படின்னு பார்ப்போம். கணமிக உடையவனாவான், கருதிய வடிவம் உள்ளான், தனமிக உடையவனாவான், தானியம் உடையவனாவான், அணநடை மாதே கேளாய், அறிவுளான் கல்வி மானாம், ஜனமிகு உடையவனாவான், சகுனியான் கரத்தனானே. அப்போ இந்த சகுனி கரணத்தினே பிறந்தவர்கள் பெருத்த உடலை உடையவனாக இருப்பான், அழகான தோற்றமுடையவனாக இருப்பான், முக தேஜஸோடு இருக்க வாய்ப்புகள் உண்டு, அழகும் அறிவும் பொருந்துபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு, செல்வந்தனாக இருக்க, அதாவது பொன்னோடும் பொருளோடும் வாழ வேண்டியதாய் வாழ வேண்டியவனாய் இருக்க வாய்ப்புகள் உண்டு. நவதானியங்களை சம்பத்து உள்ளவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. சிறந்த அறிவாளி, கல்வியில் தேர்ச்சி உடையவனாக இருப்பான், நிறைந்த சுற்றமுடையவனாக இருப்பான். அப்படின்னு என்ன அர்த்தம்? தனது உற்றார் உறவினர்கள் அதிகமாக இந்த ஜாதகனை விரும்புபவராக இருப்பார். அப்போ சிறந்த அறிவாளி, பொருளாதாரத்தோடு இருப்பான், சுற்றாரும் சுற்றத்தாரும் அதிக அதிபர்களை சம்பாதிச்சு வச்சிருப்பான். இப்படி எல்லாம் சகல சௌபாகியங்களோடு வாழ வேண்டியவனாய் இருக்கக்கூடும் என்று இந்த ஜாதக அலங்காரம் என்ற நூலிலே இந்த பாடல் வரியிலே குறிப்பிடுகிறது. வணக்கம்.